எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இழந்த பொருளை மீட்டெடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு யாருது அப்படின்னு பத்தி பார்க்க போறோம். அதற்கான அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஒரு சினிமால பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ அந்த படத்தினுடைய முற்பகுதியில நிறைய விஷயங்களை இழந்து அந்த படத்தினுடைய பிற்பகுதியில வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்த எல்லா விஷயத்தையும் மீட்டெடுத்து வாழ்க்கையில முன்னேறக்கூடியவரா ஒரு சில காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரிதான் வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனும் தான் இழந்த பொருளை மீட்டெடுக்கக்கூடிய எண்ணம் கொண்ட நபர்களாக இருக்காங்க. எப்படியாவது நம்ம விட்டதை பிடிச்சிடணும்டா, இந்த விஷயம்லாம் வாழ்க்கையில நான் அனுபவிக்கல, இந்த விஷயத்தெல்லாம் எப்படியாவது நான் அனுபவிச்சிடணும், இந்த விஷயம்லாம் வாழ்க்கையில நான் இழந்துட்டேன், இந்த விஷயத்தெல்லாம் எப்படியாவது அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக எல்லா மனிதர்களும் இருக்கிறாங்க. இந்த மனிதர்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நிறைய இழப்புகளை சந்திக்கிறாங்க. பெண்கள் வகையில, நண்பர்கள் வகையில, தொழில் சார்ந்த வகையில நிறைய இழப்புகளை சந்திக்கக்கூடிய நபர்களா நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தன்னுடைய இளமை காலத்தையே இழக்கக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. இளமை காலத்துல ஒரு வாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்காக வேலைக்கு போய் அந்த இளமை காலத்துல தன்னுடைய சொந்த ஊர்ல இழக்க முடியாத, அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களோட சில விஷயங்களை வறுமையின் சூழல் காரணமாக சில நண்பர்கள் ரீதியா நண்பர்கள் கூட சில வந்து இளமை காலத்துல அனுபவிக்க முடியாத வாய்ப்புகள்லாம் சிலருக்கு ஏற்படும். அதே மாதிரி ஒரு பாதுகாப்பாக சில பொருளை வச்சிருப்பாங்க, அந்த பொருள் திருடு போயிடும், அதன் மூலியமா சில இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தன்னையே சில நேரங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து ஒரு சில ஜாதக அமைப்புக்கு ஏற்படும். அந்த மாதிரியாக அமைப்புகள் உள்ளவர்களுக்கு அந்த இழந்த விஷயங்களை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு உண்டா, பிற்பகுதி வாழ்க்கையில் அது மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு உண்டா அப்படின்னு பாக்குறப்ப, இதெல்லாம் யாருமே போய் வேணும்னு சில விஷயங்களை செய்யறதில்லை. அவங்களுடைய சந்தர்ப்பத்தின் காரணமாகவும் சூழ்நிலையின் காரணமாக சில விஷயங்களை போய் சிக்கிக்கிறது தான். அப்படி சிக்கிக்கிட்டாலும் கூட வாழ்க்கையில் பிற்பகுதி காலங்கள்ல அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை அந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குமா? அது என்ன மாதிரியான அமைப்பு அப்படின்னு பார்த்தா, இந்த இரண்டாம் பாவம் யாருக்கெல்லாம் ஒருத்தருக்கு பலமா இருக்கோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில கண்டிப்பா இழந்த பொருளை மீட்டெடுக்கக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. இந்த இரண்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இழந்த பொருளை மீட்டெடுக்கக்கூடிய பாவம். இந்த இரண்டாம் பாவம் யாருக்கெல்லாம் பலமா இருக்கோ வாழ்க்கையில கண்டிப்பாக பிற்பகுதியில என்றாவது ஒரு நாள் அவர்கள் என்னென்ன விஷயத்தெல்லாம் இழந்தாங்களோ அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை பெற்று விடுவார்கள். இந்த இரண்டாம் பாவத்துடன் லக்னாதிபதி தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா அந்த ஜாதகர் தன்னையே மீட்டெடுக்கக்கூடியவராக மாறிவிடுவார். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துல போய் சிக்கிக்குவாங்க, ஒரு விஷயத்துல அடிமையாயிருவாங்க, அந்த விஷயத்துல இருந்து வெளியில வர முடியாது. அல்லது மனம் சார்ந்த விஷயங்களில் சில தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கிட்டு மனசுல தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பி தன்னையே நிறைய நேரங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும்.
அதையெல்லாம் இந்த இரண்டாம் இடத்தின் அதிபதி லக்னாதிபதி தொடர்பு வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து என்னடா நம்ம இப்படி இருக்கோம், நம்ம இதெல்லாம் விட்டு வெளியே வரணும்டா அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளே வந்து தன்னையே மீட்டெடுக்கக்கூடியவராக மாறிவிடுவார்கள். இந்த ரெண்டாம் இடத்துடன் ரெண்டாம் அதிபதி தொடர்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. அவன் இந்த ரெண்டாம் இடத்துல ஆட்சி உச்சமோ ரெண்டாம் அதிபதி பெறாருன்னு வச்சுக்கோங்க. இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்து வாழ்க்கையில என்னெல்லாம் இழந்தாங்களோ கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கையில பொருளாதாரம் சார்ந்து எல்லா விஷயத்தையும் திரும்பவும் பெறக்கூடிய நபர்களாக மாறிவிடுவாங்க. என்னெல்லாம் வாழ்க்கையில முற்பகுதியாக பொருளாதாரத்தில் இருந்தாங்களோ பிற்பகுதி வாழ்க்கையில அத்தனை அடையக்கூடிய வல்லமை இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் இடத்துடன் இரண்டாம் அதிபதி தொடர்பு ஏற்படுறது. அதே மாதிரி இரண்டாம் இடத்துடன் நான்காம் அதிபதி தொடர்பு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு இடம், நிலம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்களில் என்னெல்லாம் இழப்பு, ஒரு வீடை கட்டின கஷ்டப்பட்டு வீடை கட்டினா அந்த வீடு கடன் கட்ட முடியாம வித்து போட்டேன், ஒரு வீடு வண்டி வாங்கின அந்த வண்டி கடன் கட்ட முடியாம இந்த வண்டி வித்து போட்டேன், இந்த மாதிரியான இழப்புகள்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் கண்டிப்பா 1க்கு 2 வீட பிற்பகுதி காலத்துல வாங்கிடுவாங்க. இந்த நாலாம் அதிபதி இரண்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்றது. சுகஸ்தானம் இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அது இரண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் போது வாழ்க்கையில் சுகபோகங்களை இழந்த நபர்களாக இருந்தா பிற்பகுதி வாழ்க்கையில் அவர் என்ன சுகபோகங்களை இழந்தாரோ அத்தனை சுகபோகங்களையும் அடையக்கூடியவராக மாறிவிடுவார். அதே மாதிரி இந்த இரண்டாம் இடத்துடன் ஐந்தாம் அதிபதி தொடர்பு கொள்றாருன்னு வச்சுக்கோங்க. பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் என்னெல்லாம் அவர் இழப்பை சந்திச்சாரோ அதை எல்லாத்தையும் மீண்டும் ஒரு காலத்தில் பெறக்கூடிய நபராக மாறிடுவாரு. குழந்தைகள் வகையில என்னென்ன இழப்புகளை சந்திச்சாரோ அதையெல்லாம் மறுபடியும் ஒரு காலத்துல பெறக்கூடியவராக மாறிடுவாரு. இந்த ஒன்பதாம் அதிபதி வந்து இரண்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்றாருன்னு வச்சுங்க. இவருடைய தந்தையார் வாழ்க்கையில என்னெல்லாம் அனுபவிக்குன்னு நினைச்சாரோ, இவர் தந்தையார் வாழ்க்கையில என்னெல்லாம் இழந்தாரோ அதை அத்தனையும் ஒரு காலத்துல மீண்டும் மீண்டும் பெறக்கூடிய நபராக மாறிவிடுவார் இந்த அமைப்புள்ளவர்கள். ஒன்பதாம் அதிபதி வந்து இரண்டாம் இடத்துடன் தொடர்பில் உள்ளவர்கள். இந்த பத்தாம் அதிபதி வந்து யாருக்கெல்லாம் இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துடன் தொடர்பில் உள்ளதோ தொழில் சார்ந்த விஷயங்களில் அவர் என்னெல்லாம் இழப்புகளை சந்திச்சாங்களோ அத்தனை விஷயத்தையும் ஒரு பிற்பகுதி காலத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த இழந்த அத்தனை விஷயத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்றது. இந்த மாதிரி அந்தந்த ஸ்தானத்தின் அதிபதி இரண்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் போது அந்த இழந்த விஷயத்தை மீண்டும் அந்த ஜாதகருக்கு பெறக்கூடிய வாய்ப்பை அந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருத்தர் பாத்தீங்கன்னா முற்பிறவியில செய்த கர்ம பதிவின் அடிப்படையில தான் ஒரு ஜாதக அமைப்பு ஏற்படுத்தப்படுது. அப்ப முற்பிறவியில் அவர் என்ன இழந்தாரு அதை பொறுத்து இந்த இரண்டாவது பாவம் செயல்பட ஆரம்பிக்கும். அப்ப ஒரு ஜாதகருக்கு இரண்டாவது பாவத்துல பகை கிரகங்கள் சம்பந்தமான தொடர்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இழந்த விஷயத்தை மீட்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து வெறும் எண்ணமாவே செயல்படும். இந்த இரண்டாம் இடத்துடன் ஒரு நட்பு கிரகங்கள் செயல்படுதுன்னு வச்சுங்களேன், தொடர்பு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அந்த எண்ணம் ஒரு செயலாக மாறும். இந்த இரண்டாம் இடத்துடன் ஒரு நல்ல சுப கிரகங்கள் 1, 5, 9 குடைவன் அல்லது வந்து ஆட்சி உச்ச கிரகங்களுடைய தொடர்பு, அல்லது பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த ரெண்டாம் இடத்துக்கு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன். இந்த எண்ணமும் செயலும் மாறி அந்த இழந்ததை மீட்கக்கூடிய வெற்றியை வந்து இரண்டாம் பாவம் செயல்படுத்தி கொடுத்துரும். அப்ப இப்ப இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் என் ஜாதகத்துல இல்லை, இதையெல்லாம் இப்ப நான் இழந்ததை வாழ்க்கையினால மீட்க முடியாதா அப்படின்னு கேட்டா, ஒரு தொடர்ச்சியான இறை வழிபாடு, கிரக வழிபாடு மூலியமாகவும், தொடர்ச்சியான நம்ம சில விஷயங்களை பயிற்சி செய்வதன் மூலியமாகவும், இரண்டாவது பாவத்தை இயக்குவதன் மூலியமாகவும் இந்த அமைப்பை நம்மளால ஏற்படுத்திக்க முடியும். இழந்த விஷயத்தை ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியும். இரண்டாம் பாவத்தை யாரெல்லாம் இயக்குறாங்களோ அவர்களுக்கெல்லாம் இழந்த பொருளை மீட்டு எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ நான் பேசிய இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.